வணக்கம் தமிழ் நெஞ்சங்களே, welcome to Renu's happy life. இன்றைக்கி நம்ம Iftar special nombu kanji தான் ரெடி பண்ண போகிறோம். இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள். இதில் நிறைய டிப்ஸ் எல்லாம் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து நம்ம ஒரு குக்கரில் வந்து ஒரு ஹாஃப் கப் அளவுக்கு சீரக சம்பா ரைஸை வந்து வாஷ் பண்ணி ஆட் பண்ணிக்கிறோம். நீங்கள் எந்த ரைஸ் வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். எந்த கப்பில் நீங்கள் வந்து ரைஸ் எடுக்கிறீங்களோ அதே கப் அளவுக்கு நான் வந்து இன்றைக்கி பச்சை பயிர் ஆட் பண்ணியிருக்கேன். நார்மலாக வந்து இதை பாசிப்பருப்பில் தான் ரெடி பண்ணுவாங்க. நான் வந்து இன்றைக்கி பச்சை பயிர் ஆட் பண்ணியிருக்கேன். பச்சை பயிரை வந்து நீங்கள் ஒரு 4 ஹவர்ஸ் அந்த மாதிரி ஊற வச்சுட்டு ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 2 பச்சை மிளகாய் வந்து கீரி ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு தக்காளி, ஒரு வெங்காயம். நீங்கள் எந்த குவான்டிட்டி எடுக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க எல்லாத்தையும். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் அதே ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவுக்கு சால்ட். இந்த நோம்பு கஞ்சியோட ஆரிஜின் வந்து பார்த்திங்கன்னா kayalpattinam, அதாவது தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்டில் இருக்குது. இது கொஞ்சமாக வந்து ஸ்பைசஸ் ஆட் பண்ணிக்கலாம். ஒரே ஒரு பட்டை, ஒரு கிராம்பு, ஒரு ஏலக்காய், ஒரு பிரிஞ்சி இலை. நிறைய ஸ்பைசஸ் வந்து நீங்கள் ஆட் பண்ணக்கூடாது. ஏன்னா ஃபாஸ்டிங் இருக்க டைமில் வந்து நிறைய ஸ்பைசஸ் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அசிடிட்டி ஃபார்ம் ஆகும். அதனால் கொஞ்சமான மைல்டான ஒரு ஃப்ளேவர் தான் நம்ம அது கொடுக்கணும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. அது எல்லாத்தையுமே தேவையான அளவுக்கு வாட்டர் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் குக்கரை வந்து உடனே மூடிட்டிங்கன்னா நீங்கள் அது விசில் வரப்போ உங்களுக்கு பொங்க செய்யும். நல்லா தண்ணி வந்து கொதிச்சதுக்கு அப்புறமா நீங்கள் லிட் போட்டு மூடிட்டு வெயிட் போட்டிங்கன்னா இந்த மாதிரி வந்து தண்ணி வந்து வெளியே வராமல் கரெக்டாக இருக்கும். இன்னொரு டிப் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வந்து நம்ம கரெக்டாக வைக்கணும் ஃபஸ்ட்டு. அந்த மாதிரி தண்ணி மீடியமாக வைக்கும் போது உங்களுக்கு பொங்காது. சரி, தண்ணி நாங்கள் அதிகமாக ஊற்றிட்டோம் அப்படின்னாலும் நீங்கள் என்ன பண்ணணும்னா கேஸை வந்து ஸ்லோவில் வச்சுட்டு விசில் விட்டிங்கன்னா உங்களுக்கு தண்ணி பொங்காது. இப்போ விசில் வந்து நல்லா இறங்கிடுச்சு, ப்ரெஷர் ரிலீஸ் ஆகிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னா நம்மளுக்கு தண்ணி வந்து கரெக்டாக இருக்குது. கஞ்சி அப்படிங்கிறதுனால வந்து நம்ம லிக்விடாக தான் குடிப்போம் இல்லையா? இதை ஃபஸ்ட்டு நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. தண்ணி வந்து இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம ஆட் பண்ண போகிறோம். நல்லா சுடு தண்ணி தான் நம்ம இதுக்கு ஆட் பண்ணணும். நார்மல் வாட்டர் வந்து நீங்கள் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து டேஸ்ட் வந்து வேறு மாதிரி இருக்கும். நீங்கள் ஹாட் வாட்டர் ஆட் பண்ணும்போது உங்களுக்கு டேஸ்ட் வந்து அதே கரெக்டாக இருக்கும். இந்த டிஷ்ஷுக்குன்னு இல்லை, நீங்கள் எந்த டிஷ்ஷுக்கு ஏதாவது வாட்டர் ஆட் பண்ணணுன்னாலும் நீங்கள் ஹாட் வாட்டர் ஆட் பண்ணிங்கன்னா அதோட டேஸ்ட் வந்து அதே லெவலுக்கே இருக்கும். நீங்கள் எந்த அளவுக்கு லிக்விடாக குடிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் வாட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இது வந்து நம்ம குடிக்கிற அளவுக்கு கரெக்டாக இருக்குது. ஃபைனலாக இதுக்கு வந்து கொஞ்சமாக நீங்கள் கோகோனட் மில்க் ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் எந்த குவான்டிட்டி எடுக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி கோகோனட் மில்க் ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா அத்தனை நாள் வந்து ஃபாஸ்டிங் இருக்கிறதுனால அல்சர் வரதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ வந்து கோகோனட் மில்க் ஆட் பண்ணிக்கிறது ரொம்பவே நல்லது. நம்மளோட நோம்பு கஞ்சி வந்து ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி என் வீடியோ பார்த்துட்டு வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு உங்கள் கருத்துக்களை வந்து கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். என் வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி தமிழ் நெஞ்சங்களே. சுவைக்கான தேடல் தொடரட்டும்.